மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலே மிக உயர்ந்த ஜனநாயகம் இந்திய அரசியலமைப்பினுடைய ஜனநாயகம். உலகத்திலேயே மிக உயர்ந்த சட்டம் நம்முடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம். பிஜேபி ஆட்சிக்கு வந்த இந்த 11 ஆண்டு காலத்தில் நம்முடைய உயர்ந்த அரசியலமைப்பு சட்டம் இன்றைக்கு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய உயர்ந்த ஜனநாயகம் இன்றைக்கு ஜன்னி கண்டு கொண்டிருக்கிறது. பிஜேபியுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இதுதான். அதுதான் இன்றைக்கு சின்ன பின்னமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையம் பிஜேபியினுடைய கைப்பாவையாக மாறிவிட்டது என்று எதிர்க்கட்சிகள் சொல்லுவதில் எந்த குறையும் இல்லை. அக்டோபர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கி நவம்பர் மாதம் 4ஆம் தேதி தொடங்கி டிசம்பர் மாதம் 4ஆம் தேதிக்குள்ள 6 கோடியே 20 லட்சம் வாக்காளர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படுவார்கள் என்று சொல்லி அறிவித்திருக்கிறார்கள். ஒரு மாச காலத்துல 6 கோடியே 20 லட்சம் பேரை எப்படி புதுப்பிக்க முடியும்? தேர்தல் ஆணையம் கடந்த காலத்தில் எப்படி செயல்பட்டது? ஒரு வாக்காளர் கூட விடுபடாமல் ஒவ்வொருவரையும் வீடு வீடாக சென்று சேர்க்கிற பணியை தேர்தல் ஆணையம் செய்தது. ஆனால் இன்று இப்ப தெரிஞ்சுக்கோங்க, இன்றைக்கு ஆயிரக்கணக்கான மக்கள் இங்கே கூடியிருக்கிறோம். இங்க இருக்கிற ஒருத்தர் கூட வாக்காளர் கிடையாது. இப்ப ஒருத்தர் கூட வாக்காளர் கிடையாது. மொத்தத்தையும் கழிச்சு விட்டுட்டான். மொத்தத்தையும் கழிச்சு விட்டுட்டு எப்படி 1000 2000 500 ரூபாய் செல்லாது என்று அறிவிச்சு எல்லாரையும் ஏடிஎம் வாசல்லையும் பேங்க் வாசல்லையும் இந்திய நாட்டு மக்களை பூரா அலகரித்தாரோ மோடி, இன்றைக்கு அதே போல வாக்காளரை என்னை சேர்த்துங்கள் வாக்காளர் அழைத்துக் கொண்டிருக்கிற அவலம் இந்தியாவில் நடந்து. ஃபார்ம் எடுத்து பாருங்க, 3 கட்டமா ஃபில்அப் பண்ணணும். முத கட்டத்தை ஃபில்அப் பண்ணிடலாம், பிரச்சனையே இல்லை. ரெண்டாவது கட்டம் இடிக்குது, மூணாவது கட்டம் இடிக்குது. எப்படி ஃபில்அப் பண்றது? இன்னைக்கு அதுல சொல்றாங்க, ரெண்டாவது கட்டத்துல வந்து எழுதுகிற போது ஒருத்தர்கிட்ட பேசுற போது சொன்னாரு, நீட் எக்ஸாமே ஈஸியா எழுதிட்டேன், நீட் எக்ஸாமே ஈஸியா எழுதிட்டேன், டிஎன்பிஎஸ்சியை ஈஸியா அட்டன் பண்ணிட்டேன், ஆனா இந்த ஒரு பக்க படிவத்தை என்னால ஃபில்அப் பண்ண முடியல ஐயா. நீங்க நினைச்சு பாருங்க, பெரும்பாலும் பெண்கள் இதில் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏன் சொல்ற? 2002 வாக்காளர் பட்டியல எங்க நீ ஓட்டு போட்டியா குறிப்பிடுன்னு சொல்றான், 5ல எங்க ஓட்டு போட்டியா குறிப்பிடுன்னு சொல்றான். 2002க்கு முன்னாடி ஒரு பெண் அப்பா வீட்டில் இருக்கும், 2005க்கு பிறகு திருமணம் ஆயிருந்தா புருஷன் வீட்டில் இருப்பாங்க. 2002க்கு முன்னாடி அதை தேடுனா அந்த அம்மையார் எங்கே போய் தேடுவார்கள்? ஆகவே திட்டமிட்டுதான் இன்றைக்கு 12 மாநிலங்களில் இந்த SIR என்ற சிறப்பு தீவிர திருத்தத்தை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். திமுக தலைமையிலான இந்த கூட்டணி கட்சிகள் கடுமையாக நாங்கள் எதிர்க்கிறோம். ஏன்? பீகார் அதற்கு ரோல் மாடலாக இருக்கிறது. அங்கே பார்த்தீங்கன்னா பிரேசில் நாட்டினுடைய அழகி அந்த அம்மானுடைய போட்டோ இருக்கிறது, அந்த அம்மானுடைய போட்டோ இருக்கிறது. இப்படி ஏராளமான முறைகேடுகளை சொல்லிக் கொண்டே போகலாம். 42 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறார்கள் தேர்தல் ஆணையத்தால். அவர்களில் பெரும் பகுதி முஸ்லிம்களும் பெண்களும் என்பது குறிப்பிட வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம். தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டத்தை திமுக தலைவர் மரியாதைக்குரிய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் கூட்டப்பட்டு எல்லோரும் கருத்தை தெரிவித்தார்கள். அதில் அதிமுக வரல. வெளியே வந்து கேட்டாங்க, பத்திரிகையாளர் கேட்கறாங்க, அதிமுக உடைய அந்த செய்தி தொடர்பாளர் ஜெயக்குமார் முன்னாள் அமைச்சர்கிட்ட கேட்கறாங்க, எடப்பாடி கிட்ட கேட்கறாங்க, நீ SIR கூட்டத்திலே கலந்துக்கல, இதை பத்தி நீ என்ன சொல்றீங்க? அவர் சொல்றாரு, திமுக SIR எதிர்த்தா நாங்கள் ஆதரிப்போம். நான் கேட்கிறேன், திமுக காரன் பூரா வாயில சாப்பிடுறான், நீயே அதிமுக காரன் எப்படி சொல்லணுமா வேண்டாவா? பெரியோர்களே, தாய்மார்களே, நிறைவாக சொல்லி முடிக்கிறேன். இது நம்மளுடைய ஒவ்வொருத்தருடைய வாக்காளருக்கான உரிமை. படித்த மக்களுடைய வாக்குரிமை பறிப்பதற்கு இவ்வளவு திண்டாடி கொண்டிருக்கிறோமே. பாமர மக்கள், கிராமப்புறங்களில் மலைவாசி பழங்குடி மக்கள், இதை பற்றியே தெரியாத கோடிக்கணக்கான மக்களுடைய வாக்கு பறிப்போவதற்கான ஆபத்து இருக்கிறது. அதனால்தான் தேர்தல் ஆணையத்தோடு நீதிமன்றத்தில், இன்றைக்கு மக்கள் மன்றத்தில் இந்த போராட்டத்தை தமிழகத்திலே தேசிய மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி கட்சியில் சேர்ந்து இந்த போராட்டத்தை நாம் நடத்திக் கொள்கிறோம். SIR தள்ளி வை, பின்னாடி தேர்தலுக்கு பிறகு பார்ப்போம், முறியடிப்போம், வெல்லட்டும் சிறக்கட்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி.